டேய் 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 இருங்கடா எப்பா, ரொம்ப துள்ளாதீங்க. தோனி வன்மம் பிடிச்சவரா? Rohit Sharma champion trophy win பண்ணதே அவருக்கு பிடிக்கலையா? அவரை தாண்டி யாரும் கப்பை வின் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாராமா? அவரோட ரியல் பேஸ்ல வெளியே வந்துருச்சாமா? Indian team champions trophy win பண்ணதை பத்தி பப்ளிக் இன்டர்வியூ கேட்டதுக்கு தரமாட்டேன்னு கையாட்டிட்டு போயிட்டாராமா? இன்னும் வேற என்ன வன்மலா இருக்குது, வாங்க கதறுங்க. இந்த வீடியோ கீழே தோனியை பத்தி தப்பா பேசி எவனாவது வந்து கதறுவீங்கல்ல, கதறவன் எவனா ஒருத்தர் கடைசியா எம்எஸ் தோனி பப்ளிக் இன்டர்வியூ எப்ப கொடுத்தாருன்றதை கொஞ்சம் காட்டுறீங்களா? அந்த மனுஷன் எங்க போறா, எதுக்கு போறா, எதை பத்தியுமே தெரியாத பப்ளிக் இன்டர்வியூ கேட்டதுக்கு தான் அந்த மனுஷன் கையை காமிச்சு போயிருக்காரு. அதோட சாம்பியன் ட்ரோஃபி ரோஹித் சர்மாவை எடுத்து அந்த சொருகி உங்க வன்மத்தை நீங்க காட்டுறீங்க. ஏண்டா என் தலைவன் மைக்க நீட்டாலே வந்து நின்னுக்கிற ஆளாடா என்ன? சோசியல் மீடியாலே ஆக்டிவா இல்லாத மனுஷன் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பை இந்தியா வின் பண்ணதோ கங்க்ராச்சுலேட் பண்ணி போஸ்டர் போட்டாப்ல. திரும்பவும் சொல்றேன், அந்த மனுஷன் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டை விட்டு போய் அஞ்சு வருஷம் ஆகுது. இன்னமும் அந்த ஆளை ஏதாச்சும் பண்ணணும்னு கதறீங்கன்னா அந்த ஆள் எந்த மாதிரி சமம் பண்ணிட்டு போயிருக்கணும். அவனடா டேய் பொழப்ப பாருங்கடா. சரி, அவனுங்க கிடக்குறானுங்க மயிலாண்டிங்க, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்கடா ஏப்பா.